மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபது, தாஹா, ஆயத்து நூறு முதல் நூற்றி முப்பத்தைந்து வரை. எவன் அதனை புறக்கணிக்கின்றானோ அவன் இறுதி நாளில் சுமையை சுமப்பான். அவர்கள் அதில் எந்நாளும் இருப்பார்கள். தீர்ப்பு நாளில் இச்சுமை அவர்களுக்கு மிகவும் கெட்டது. சூர் எக்காளம் ஊதப்படும் நாளில் குற்றவாளிகளை நீலம் பூத்த கண்ணுடையோராக நாம் அந்நாளில் ஒன்று சேர்ப்போம். நீங்கள் பத்துக்கு மேல் தங்கியதில்லை என்று அவர்கள் தங்களுக்கிடையே ரகசியம் பேசிக் கொள்வார்கள். ஒரு நாளே அன்றி நீங்கள் தங்கவில்லை என்று அவர்களில் நல்வழியில் சென்றவர்கள் கூறுவதையும் நாம் நன்கறிவோம். இன்னும் உம்மிடம் மலைகளைப் பற்றி அவர்கள் கேட்கின்றார்கள். அவைகளை என் இறைவன் தூள் தூளாக்கி விடுவான் என்று நீர் கூறுவீராக. பின்பு அவற்றை சமவெளி ஆக்கிவிடுவான். அதில் நீர் மேடு பள்ளத்தை காண மாட்டீர். அந்நாளில் அவர்கள் அழைப்பவரையே பின்பற்றி செல்வார்கள். அதில் எத்தகைய கோணலும் இருக்காது. இன்னும் அருளாளனுக்கு எல்லா சப்தங்களும் அடங்கிவிடும். கால்கள் சப்தத்தை தவிர நீர் கேட்க மாட்டீர். அந்நாளில் அருளாளன் எவரை அனுமதித்து எவருடைய பேச்சை உவந்து கொள்கின்றானோ அவருக்கு தவிர வேறு எவருடைய பிரார்த்தனையும் பலனளிக்காது. அவர்களுக்கு முன் இருப்பதையும் அவர்களுக்கு பின்னால் இருப்பதையும் அவன் நன்கறிவான். ஆனால் அவர்கள் அதை அறிவு கொண்டு சூழ்ந்தறிய மாட்டார்கள். இன்னும் நிலைத்தவனிடத்தில் அனைவருடைய முகங்களும் பணிந்து தாழ்ந்து விடும். ஆகவே எவன் அக்கிரமத்தை சுமந்து கொண்டானோ அவன் நற்பேறு இழந்தவனாகி விடுகின்றான். எவர் நம்பிக்கையாளராக இருந்து நற்செயல்கள் செய்கின்றாரோ அவர் தமக்கு அநியாயம் செய்யப்படுமென்றோ நற்கூலி குறைந்து விடுமென்றோ பயப்பட மாட்டார்கள். மேலும் இவ்விதமாகவே இந்த குரானை அரபி மொழியில் நாம் இறக்கி வைத்தோம். அவர்கள் பயபக்தி உடையவர்களாக ஆகும் பொருட்டு அல்லது அதன் ஹதீஸ்களை செய்திகளை தியானித்து உணரும் பொருட்டு அவர்களுக்கு எச்சரிக்கைகளை இதில் விவரித்திருக்கின்றோம்.
ஆகவே உண்மை அரசனாகிய அல்லாவே மிக உயர்ந்தவன். இன்னும் உங்களுக்கு உங்கள் இறைவனால் வஹியாக அறிவிக்கப்பட்டு அது முழுமையாக அமைவதற்கு முன்னரே குரானுக்கு விளக்கம் சொல்ல நீங்கள் அவசரப்பட வேண்டாம். என் இறைவனே, கல்வி ஞானத்தை எனக்கு அதிகரிப்பாயாக என்றும் வேண்டுவீராக. முன்னர் நாம் ஆதமிடம் நிச்சயமாக வாக்குறுதி வாங்கியிருந்தோம். ஆனால் அவர் அதை மறந்துவிட்டார். உறுதிப்பாட்டை நாம் அவரிடம் காணவில்லை. நீங்கள் ஆதமுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று நாம் வானவர்களிடம் கூறிய போது இப்லீஸை தவிர அவர்கள் பணிந்தார்கள். அவன் விலகிக் கொண்டான். அப்பொழுது ஆதமே, நிச்சயமாக இவன் உமக்கும் உம்முடைய மனைவிக்கும் பகைவனாவான். ஆதலால் உங்கள் இருவரையும் இச்சுவனபதியிலிருந்து திட்டமாக வெளியேற்ற இடம் தர வேண்டாம். இன்றேல் நீர் பெரும் இன்னலுக்குள்ளாவீர். நிச்சயமாக நீர் இதில் பசியாகவோ நிர்வாணமாகவோ இருக்க மாட்டீர். இன்னும் இதில் நீர் தாகிக்கவும் வெயிலில் படவும் மாட்டீர். ஆனால் ஷைத்தான் அவருக்கு குழப்பத்தையும் உண்டாக்கி, ஆதமே, நித்திய வாழ்வளிக்கும் மரத்தையும் அழிவில்லாத அரசாங்கத்தையும் உமக்கு நான் அறிவித்துத் தரவா என்று கேட்டான். பின்னர் அவ்விருவரும் அதன் தீமைகளை புசித்தனர். அவ்விருவரின் அசிங்கங்களும் வெளியாயின. ஆகவே அவ்விருவரும் ஸ்வர்க்கத்துச் சோலையின் இலைகளைக் கொண்டு அவற்றை மறைத்துக் கொள்ளலானார்கள். இவ்வாறு ஆதம் தம்முடைய இறைவனை மறந்து அதனால் வழி தவறிவிட்டார். பின்னர் அவரது இறைவன் அவரை தேர்ந்தெடுத்து அவரை மன்னித்து நேர்வழியும் காட்டினான். அனைவருமாக இதிலிருந்து வெளியேறிவிடுங்கள். உங்களில் சிலர் சிலருக்கு எதிராகவே இருப்பார்கள். அப்பொழுது நிச்சயமாக என்னிடமிருந்து உங்களுக்கு நேர் வழி வரும். எவர் என்னுடைய நேர்வழியை பின்பற்றி நடக்கின்றாரோ அவர் வழி தவறும் மாட்டார், நற்பேறு இழக்கவும் மாட்டார். எவன் என்னுடைய நினைவை புறக்கணிக்கின்றானோ நிச்சயமாக அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கையே இருக்கும். மேலும் நாம் அவனை தீர்ப்பு நாளில் குருடனாகவே எழுப்புவோம் என்று கூறினார்.
என் இறைவனே, நான் பார்வை உடையவனாக இருந்தேனே, என்னை ஏன் குருடனாக எழுப்பினாய் என்று கூறுவான். இவ்விதம்தான் இருக்கும். நம்முடைய தெளிவான அத்தாட்சிகள் உன்னிடம் வந்தன, அவற்றை நீ மறந்துவிட்டாய். அவ்வாறே இன்றைய தினம் நீயும் மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்று கூறுவான். ஆகவே எவன் தன் இறைவனுடைய வாக்குகளை நம்பிக்கை கொள்ளாமல் வரம்பு மீறி நடக்கின்றானோ அவனுக்கு இவ்வாறுதான் நாம் கூலி கொடுப்போம். மேலும் மறுமையின் வேதனை மிகவும் கடினமானதும் நிலையானதும் ஆகும். இவர்களுக்கு முன் நாம் எத்தனையோ தலைமுறையினரை அழித்திருக்கிறோம் என்பது அவர்களுக்கு நேர்வழி காட்டவில்லையா? அவர்கள் குடியிருந்த இடங்களில்தானே இவர்கள் நடக்கின்றார்கள். நிச்சயமாக அதில் அறிவுடையோருக்கு சான்றுகள் உள்ளன. உமது இறைவனிடமிருந்து ஒரு வாக்காகும். குறிப்பிட்ட ஒரு தவணை முந்திராவிட்டால் அது ஏற்பட்டிருக்கும். ஆகவே அவர்கள் சொல்வதை நீர் பொறுத்துக் கொள்வீராக. இன்னும் சூரியன் உதிப்பதற்கு முன்னும் அது அடைவதற்கு முன்னும் இரவின் நேரங்களிலும் உம்முடைய இறைவனின் தூய்மையை போற்றுவீராக. மேலும் பகலின் முனைகளிலும் இவ்வாறே தூய்மைப்படுத்துவீராக. இதனால் நீர் திருப்தி பெறலாம். இன்னும் அவர்களில் சில பிரிவினர் சுகம் அனுபவிக்க நாம் விதித்திருப்பதன் பக்கம் உமது கண்களை நீட்டாதீர். அவர்களை சோதிப்பதற்காகவே நாம் கொடுத்துள்ள உலக வாழ்க்கையின் அலங்காரங்களாகும். உமது இறைவன் வழங்கவிருப்பது சிறந்ததும் நிலையானதும் ஆகும். உம் குடும்பத்தினரை இறை கட்டளைகளுக்கு பணியுமாறு நீர் ஏவுவீராக. அதன் மீது நீர் பொறுமையும் உறுதியும் கொண்டிருப்பீராக. நாம் தேவைகளை கேட்கவில்லை, ஆனால் உம்முடைய தேவைகளை நாம் கொடுக்கின்றோம். இறுதியாக சிறந்த நிலை இறைவனுக்கு பயப்படுவோருக்கே. தம் இறைவனிடமிருந்து ஓர் அத்தாட்சியை ஏன் அவர் நம்மிடம் கொண்டு வரவில்லை என்று கேட்கின்றனர். முன்பு இறைவாக்குகளில் தெளிவான அத்தாட்சிகள் அவர்களுக்கு வரவில்லையா?
இன்னும் வருவதற்கு முன் நாம் இவர்களை வேதனை செய்து அழித்திருந்தால் அவர்கள், எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பியிருக்க வேண்டாமா? அவ்வாறாயின் நாங்கள் சிறுமைப்படுவதற்கும் கேவலப்படுவதற்கும் முன் உன் எச்சரிக்கைகளை பின்பற்றி இருப்போமே என்று கூறுவார்கள். அனைவரும் எதிர்பார்த்திருப்பவர்களே. ஆகவே நீங்களும் எதிர்பார்த்திருங்கள். நேரான வழியை உடையவர் யார், நேர் வழியை அடைந்து விட்டவர்கள் யார் என்பதை திட்டமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று நீர் கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.